ரஷ்ய அதிபர் புதின் நாளை டெல்லி வரும் நிலையில் இந்தியா ரஷ்யா இடையே அணுசக்தி புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது. உலகின் சக்தி வாய்ந்த நாடுகளில் ஒன்றான ரஷ்யா நீண்ட காலமாக இந்தியாவின் முக்கியமான நட்பு நாடாக உள்ளது. இந்நிலையில் உலகின் உச்ச தலைவர்களில் ஒருவராக கருதப்படும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் டெல்லியில் நடைபெறவுள்ள இந்தியா ரஷ்யா மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக நாளை இந்தியா வருகிறார். இரண்டு நாள் பயணமாக டெல்லி வரும் புதின் பிரதமர் மோடி, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஆகியோரை சந்தித்து பேச்சு நடத்துகிறார். இந்தியா ரஷ்யா மாநாட்டின் போது இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் வணிகம், பாதுகாப்பு மற்றும் உலகளாவிய பிரச்சினைகள் குறித்த முக்கிய ஆலோசனைகள் நடத்தப்பட உள்ளன. மேலும் சிவில் அணுசக்தியில் இந்தியாவுடன் இருதரப்பு ஒத்துழைப்பை ஆழப்படுத்துவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கு ரஷ்ய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதன்படி புதின் வருகையின் போது இந்தியா ரஷ்யா அணுசக்தி புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் உள்ள கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் ரஷ்யாவின் அணுசக்தி நிறுவனம் பல்வேறு உலைகளை கட்டி வருகிறது. இந்நிலையில் இந்த அணுசக்தி ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது. ரஷ்யாவுடன் வர்த்தக உறவு வைத்துக் கொள்ளும் நாடுகளுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரித்துள்ள நிலையில் ரஷ்ய அதிபர் புதினும் பிரதமர் மோடியும் சந்தித்து பேச இருப்பது குறிப்பிடத்தக்கது.